Thandakaaranyam திரைப்படத்தினுடைய சிறப்பு காட்சியை இன்று பார்த்து வார்த்தைகள் இல்லாமல் நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். காரணம், நிராயுதபாணிகளை ஆயுதபாணிகள் ஆக்கின்ற ஒரு அரச அரச பயங்கரவாதத்தினுடைய வடிவமாக Thandakaaranyam திரைப்படம் அமைந்திருக்கிறது. படத்துடைய நிறைவு காட்சி கிளைமேக்ஸ் பார்த்து கொண்டிருக்கின்ற போது ஒரு கவிதை என் மனதில் வந்து நிழலாடியது. அந்த கவிதையை யாத்து தந்தவர் முன்னாள் அடல் பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். அந்த கவிதை இந்த திரைப்படத்திற்கான ஒரு அர்ப்பணிப்பாக அந்த கவிதை என் இதயத்தில் வந்து விழுந்தது. உயிர்களை பலி கொடுத்தாவது அரியணையில் ஏறத் துடிக்கின்ற அரசியல்வாதிகளை, பிரேதங்களை படிக்கட்டுகளாக்கி அதன் மீது அமர்ந்திருக்கின்றீர்களே, செத்தவர்களுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லையா என்று ஒரு நெகிர் நெருப்பு கவிதையை யாத்து தந்தவர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். அடல் பிஹாரியுடைய கவிதை இந்த காலகட்டத்திற்கு, இந்த நிகழ்காலத்திற்கு பொருந்துவதாக நான் பொருத்தி பார்க்கின்றேன். அரச பயங்கரவாதம், அப்பாவி பழங்குடி மக்களை எப்படியெல்லாம் திசை திருப்பி அவர்களை சித்தரிக்கின்ற அந்த நிலைப்பாடுகளை இயக்குனர் சிறப்பாக அதை தந்திருக்கிறார். அன்பு சகோதரர் யாழநாதிரி அவர்கள், நான் நீண்ட காலமாக அவரை நன்கு அறிவேன். ஒரு சிறந்த படைப்பை தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு தந்திருக்கின்றார். இந்த திரைப்படத்தை ஒட்டுமொத்த சமூகமும் பார்த்திட வேண்டும். குறிப்பாக இதை ஏனைய மொழிகளிலும் மொழிபெயர்ப்பு செய்து இந்தியா முழுமைக்கும் இதை திரையிட்டால் ஒரு மிகப்பெரிய அரசியல் திசைவழிப்போக்கை மாற்றி காட்டும் என்பதில் எந்த மாற்று கருத்து இடமில்லை. எனவே இந்த திரைப்படத்துடைய சிறப்பு காட்சியில் ஒரு வலியை சுமந்து கொண்டு உங்கள் முன்னால் நாங்கள் நிற்கின்றோம். நிராயுதபாணிகள் ஆயுதபாணிகளாக மாற்றப்படுகின்ற அந்த சித்தரிப்புகள் காலங்கள் தோறும் அரசுகளால், அரசியல் கட்சிகளால் மாற்றப்பட்டு வருவதை இந்த திரைப்படம் வெள்ளித்திரையில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. எனவே ஒரு சிறந்த படைப்பை தந்திருக்கின்ற அன்பு சகோதரை வாழ்த்துகின்றேன். இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை, முறை மிகப்பெரிய முத்திரையை பதிக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தயாரித்த குழுவினருக்கு என்னுடைய பாராட்டுக்களை உரித்தாக்குகின்றேன்.
ஆ, வணக்கம்.
வணக்கம்.
தண்டகாருண்யம் அப்படின்ற தலைப்பே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஸோ படம் பார்க்க வந்திருந்தோம். கண்டிப்பாக நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் பா ரஞ்சித் சார் படம்னா கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அவர் சமுதாயத்துக்கு என்ன சொல்ல விரும்புகிறாரோ அதை தான் கண்டிப்பாக படமாக கொடுத்துருப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை துளியும் வீண் போல. அண்ட் முக்கியமாக டைரக்டர் வந்து அவருக்கு அதியன் அவருக்கு வந்து பெரிய ஹேட்ஸ் ஆஃப்.
அதியன்.
ஏன்னா முதல்ல அவர் சொல்லிடுறாரு இது உண்மை கதை கிடையாது அப்படின்னு. ஆனால் வந்து இந்த மாதிரி நிறைய உண்மை கதைகள் நிச்சயமாக நடந்திருக்கும். அதோட அந்த பாதிப்பு வந்து நம்ம படம் பார்க்குமே நமக்கு தெரிஞ்சுது. முக்கியமாக முருகன்ற கேரக்டர் கலையரசன் அவர் பண்ணியிருக்காரு. அண்ட் அவரோட அண்ணாவா Dinesh அவர் பண்ணியிருக்காரு. எல்லாருமே வந்து அதை நம்ம கொஞ்ச நேரத்துலேயே Dinesh ப்ரோ ஆகட்டும், கலையரசன் அவராகட்டும், அந்த ரித்திகா ரித்விகா இருக்கட்டும், யாரோட பேரும் நம்ம மறந்து அந்த கேரக்டரோட நம்ம அப்படியே ஒன்றி போயிடுறோம். அண்ட் படம் வந்து நம்ம சும்மா ஜாலியாக ஃபன்னாக கமர்ஷியலாக அப்படியெல்லாம் படம் பார்த்துருப்போம். பட் இது வந்து ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம வந்து இந்த மாதிரி படங்கள் பார்த்தா தான் பழங்குடியினர் மக்கள் வந்து எவ்வளோ அடக்குமுறைக்கு உட்படுறாங்க, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்க வாழ்வியல் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சந்தோஷமாக வாழறதை தவிர அவங்களுக்கு ஒரு பெரிய ஆசையே கிடையாது. ஆனால் அதுக்கு அவங்க எவ்வளோ போராட வேண்டியது இருக்குது, அவங்க உயிர் அவங்க கையில் இல்லை அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது வந்து ரொம்ப பயமாக இருக்குது. நம்ம பார்க்குற உலகத்தை விட தெரியாத நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படின்னும் போது ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே நிச்சயமாக பார்க்க வேண்டிய ஒரு படம். ஏன்னா நம்மளை மாதிரி தான் மக்கள், நம்ம தொப்புள் கொடி உறவோ இல்லாமல் இருக்கலாம், பட் அந்த மக்கள் இல்லைன்னா காடே இல்லை, காடு இல்லைன்னா நாடே இல்லை. ஸோ அப்படிப்பட்ட அந்த மக்கள் படுற அவஸ்தையை கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணும். அவங்க வந்து நல்லா படிக்கணும், அவங்க வந்து அவங்க வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். முருகன் மாதிரி எத்தனை பேர் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கெல்லாம் நல்ல விடிவு காலம் பிறக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். படத்தை கண்டிப்பாக தேட்டரில் குடும்பத்தோடு போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் படம், சிறப்பாக இருந்தது.
இது வரைக்கும் வந்து நம்ம நிறைய படங்கள்லாம் திரையரங்கில் பார்த்துருக்கோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அஹ், சிறப்பான ஒரு அஹ், கதையை வந்து முத முதல்ல நம்ம தோழர் அதியன் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க, இயக்கு இயக்கியிருக்காங்க. ஆனால் பிரமாதமான விஷயம், இந்த இந்த கருத்தை, இந்த கதையை வந்து சொல்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய தைரியம் வேணும். அந்த தைரியத்துக்கு தைரியத்தோடு இந்த படத்தை இயக்கிய தோழர் அதியன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த படத்தோட ஃபோட்டோகிராஃபி வந்து அட்டகாசமாக இருக்குது. Dinesh அவர் வந்து ரொம்ப ஷட்டிலாக அழகாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கலையரசன், அது மட்டும் இல்லாமல் ரித்திகா எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. பாலசரவணன் வந்து எல்லாமே இந்த படத்தில் ஒரு புல்லரிக்கிற மாதிரி ஒரு சாங் ஒன்று, மனிதா மனிதான்னு ஒரு சாங்கு. நீங்கள் கண்டிப்பாக தியேட்டரில் போய் பார்க்கணும்.
கண்டிப்பாக அந்த பாட்டு தான் இனிமேல் எங்களோட ரிங்டோனு.
கண்டிப்பாக அது வந்து எல்லாருக்கும் ஒரு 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 கூஸ் பம்ப்ஸாக இருக்க மாதிரி ஒரு அட்டகாசமான பாட்டு.
இனிமேல் நிறையா பேருக்கு அதான் ரிங்டோனாக இருக்கும்.
பா ரஞ்சித் சார், பா ரஞ்சித் தோழர் அவர்கள் இந்த மாதிரி பல வெற்றி படங்களை, பல கருத்துள்ள படங்களை நீங்கள் வந்து ரசிகர்களுக்கு நீங்கள் தரணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த படத்தில் வேலை செஞ்ச அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாரும் குடும்பத்தோடு வந்து இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்க்கணும். நன்றி
இது நம்ம பழங்குடியினர் மக்களுக்கு நம்ம வந்து ஒரு காணிக்கையாக இருக்கும் இந்த படம். ஸோ ரொம்ப சந்தோஷம். நன்றி.
நன்றி.
Thank you.
ஆ இன்னொன்று, இது தண்ட காருண்யம் கிடையாது, நல்ல காவியம்.
ம்.
Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுகுமார் பேசுகிறேன். தண்டகாரண்யம் இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், தண்டம் அப்படிங்கிறதுக்கு காடு, ஒரு காட்டுடைய கதை. அதாவது ஒரு இதிகாசத்தில் வந்து தண்டகாரண்யம்னு ஒரு இதுவே இருக்குது. அது மாதிரி ஒரு மிகச்சிறந்த, நான் இது ஒரு திரைப்படமாகவே பார்க்கல, ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆவணமாக பார்க்குறேன். எப்போவுமே இப்போ இல்லைன்னு இல்லை, ஒரு பல நூற்றாண்டுகளாகவே வந்து அதிகார வர்க்கத்துக்குள்ள அதிகார வர்க்கத்துக்கு இந்த மாதிரி விளிம்பு நிலை மனிதர்கள் மேலே நடக்கக்கூடிய அந்த தாக்குதல் அப்படிங்கிறது தனிநபர் மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு அளவில் நடந்துக்கிட்டே இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை இது. இந்த இந்தியா, நான் வந்து இந்த படத்தை இந்த நம்ம சமூகம், அதாவது தமிழ்நாட்டுக்குரிய படமாகவே பார்க்கல. இது இந்தியா முழுக்க உலகளாவிய ஒரு பிரச்சனையை வந்து எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்தில் அந்த வரக்கூடிய அந்த ஸ்கேமில் இருக்கக்கூடிய அந்த கேம்பில் அத்தனை ஸ்டேட்லேருந்தும் எப்படியெல்லாம் மனிதர்கள் வந்து ஏமாற்றப்பட்டு இங்கே உள்ளே வராங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக எடுத்துருக்காங்க இயக்குனர் அதியன் ஆதிரை அவர்கள். அவங்க ரொம்ப நன்றி சொல்லணும். ஒரு விமர்சனத்துக்கு உள்ளே கொண்டு வர படமாகவே நான் இதை பார்க்க முடியல. ஏன்னா இது மேக்கிங் அவ்வளோ பிரமாதமாக அற்புதமாக பண்ணியிருக்காங்க. நடக்கிற சம்பவங்கள் எல்லாமே கண்ணுக்கு முன்னால் நிகழ்கிற மாதிரியான ஒரு பாவனையை உண்டு பண்ணியிருக்காங்க எல்லா நடிக்கிற ஒவ்வொரு நடிகர்களும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய Dinesh அவர்கள் நல்ல ஒரு கதாபாத்திரம், அப்படியே ஒரு இந்த விளிம்பு நிலை மனிதர்களுடைய மனதில் இருக்க புரட்சியை, ஒரு எழுச்சியை அதை அழகாக உயிரோட்டமாக வாழ்ந்து காட்டியிருக்காரு. கலையரசன் நண்பரை பற்றி சொல்லி ஆகணும். கடைசியாக ஒரு சொல்கிற ஒரு வசனம் வந்து சத்தியமாக சொல்கிறேன், அந்த இடத்துல எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏண்டா இவ்வளவு பொய்யை சொல்லி இவ்வளவு இதை பண்ணி நீங்கள் உங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்க குழந்தைங்க முகத்துலலாம் எப்படிடா முழிப்பீங்க, உங்கள் சாப்பாட்டில் ஓடுறது எங்கள் ரத்தம் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது பொலேர்னு ஒரு அரைகிற மாதிரி ஒரு விஷயம் இருந்தது. நிறைய சொல்லிகிட்டே போகலாம்.
ஒளிப்பதிவாக இருக்கட்டும், இந்த படத்தில் ஆர்ட்டு கலை அதில் தான் சூப்பராக பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறேன்னு தெரில. ஆனால் நிச்சயமாக மக்கள் எல்லாம் வந்து இந்த படங்களெல்லாம் கொண்டாடணும். இந்த மாதிரியான படங்கள் இனிமேல் அடுத்தடுத்து வர்றதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்பாடாக இந்த படத்தை நான் பார்க்குறேன். ஸோ இந்த படத்தில் இருக்கிற அத்தனை ஒளி குழுவினருக்கும், அப்புறம் அந்த டீம் தயாரித்த ப ரஞ்சித் சார் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு மிகச்சிறந்த படம். மக்களே, இதை தியேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்த்து இதை நீங்கள் கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆர்வம். நன்றி, வணக்கம்.
நான் வெற்றி வேலப்பர் படத்தோட ஈஷ் எடிட்டர் ஈஷ் பேசுகிறேன். ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து ஜஸ்டின் பிரபாகரன் சாருக்கு ஹேட்ஸ் ஆஃப். Because அவங்க கொடுக்குற அந்த பிஜிஎம் வந்து படத்தை வந்து அழகாக எலிவேட் பண்ணுது. அப்புறம் பத்திரிக்கையாளர்கள்ட்ட ஒரு பணிவான வேண்டுகோள், நீங்கள் தான் அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். யார் யார் யாரெல்லாமோ வளர்த்து விட்றீங்க, யார் யாரெல்லாமோ ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, பட் அதுவே பிரச்சனையாகுது. அப்புறம் அதே நீங்களே தான் போட்டு கிழிக்கவும் சரிங்க. இது கண்டிப்பாக மக்கள் எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். காரணம் என்னென்னா, முக்கியமாக இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸ், அது இன்றைக்கி இருக்கிற ஜென் ஜி, ஜென் ஆல்ஃபா, அடுத்து ஜென் பீட்டா, இவங்களுக்குலாம் வந்துட்டு மொபைல் ஃபோன் இல்லாத காலகட்டத்தில் எப்படி வாழ்ந்தாங்க அந்த மக்கள், அந்த காலகட்டத்தில் என்னென்ன நடந்தது அப்படின்றத அழகாக ஒரு ஆவணமாக ஆவணமாக தெரியாத அளவுக்கு ஒரு படமாக அழகாக வந்து போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. இயக்குநருங்க ரெண்டு பேர்த்துக்குமே மிக்க நன்றி இந்த மாதிரியான ஒரு படைப்பை கொடுத்ததுக்கு. அதே போல் ரஞ்சித் அவர்கள் வந்துட்டு இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. மிகவும் சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தை பார்த்தது. ஸோ பத்திரிகையாளங்க உங்களுக்கு நான் வந்து வேண்டுகோள் வைக்கிறது என்னென்னா, தயவு செய்து இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஸோ கண்டிப்பாக செய்வீங்கன்னு நம்புகிறேன். படக்குழுவினர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். வாழ்த்துக்கள்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். தண்டகாரண்யம் படத்தோட ப்ரீமியர் முடிச்சுட்டு உங்களெல்லாம் சந்திக்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த டேரக்டர் பற்றி சொல்லணும். அதியன் தோழர், அவர் ரொம்ப எனக்கு பழக்கப்பட்டவர். ஆஹ் இந்த படமும் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அண்ட் அடுத்து வந்து கலையரசன் மற்றும் Dinesh அவர்களோட நடிப்பை பற்றி சொல்லணும். ரொம்ப நல்லா பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஆஹ் படம் முடிச்சுட்டு வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு இந்த படம் ஒரு பயங்கர ஒரு இம்பேக்ட்ஃபுல் ஃபிலிமாக நிச்சயமாக வந்திருக்கு. ஆடியன்ஸ்க்கும் எங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி நிச்சயமாக பிடிக்கும்னு நம்புகிறேன். ஸோ படத்தை போய் பாருங்கள். இந்த படத்தை வெற்றி பெறமாக ஆக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். Thank you. Thanks.